வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 6ல் இருக்கக்கூடிய ஒரு உரைநடை பாடம் தான் பார்க்க போகிறோம். நிகழ்கலை அப்படின்ற ஒரு பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடம் இம்பார்ட்டண்ட்டாக சார் அப்படின்னா டெஃபினட்டாக இம்பார்ட்டன்ட். ரீசன் என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த பகுதியில் நமக்கு 5வது பகுதி பாருங்கள், நிகழ்கலை நாட்டுப்புற கலைகள் நிகழ்கலை தொடர்பான செய்திகள் அப்படின்னு நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அட் the same time வந்து ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த பாடம் வந்து எவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றத வந்து தெரிஞ்சது. ஆனால் ஜென்ரலான தகவல்கள் தான் இருக்கும். இது வந்து எளிமையாக வந்து நமக்கு ஞாபகம் வச்சிருக்கலாம். சரிங்களா? ஓகே, அந்த நிகழ்கலைகளில் நம்ம நாட்டுப்புறங்களில் நடக்கும் இல்லையா, கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, தெருக்கூத்து, இந்த கலைகள் ரிலேட்டடான தகவல்கள் தான் இந்த பாடத்தில் இருக்கும். சரிங்களா? இப்போ இது இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய நமக்கு தகவல்கள் என்ன, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படிலாம் கேட்பாங்க அப்படின்றத நம்ம அணுகி இந்த பாடத்தில் பார்க்கலாம். சரிங்களா? நுழைமுள்ள நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து இங்கே ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிகழ்கலைன்னா என்ன அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு வந்து தேவையில்லை. சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே வாங்க, கரகாட்டம். இந்த கரகாட்டம் அப்படின்றத நம்ம கரகம் அப்படின்னு சொல்லலாம், கும்பாட்டம் அப்படின்னு சொல்லலாம். கரகம்னு இன்னொரு பேர். அப்போ கும்பாட்டம் அப்படின்ற அழைக்கக்கூடிய கலை எது அப்படின்னு கேட்கலாம். கரகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய கலை எது? கரகம் கேட்டால் கரகாட்டம் அட்டன் பண்ணிடலாம். கும்பாட்டம் அப்படின்னு தெரிஞ்சுங்க. அப்போ கரகாட்டத்தை கும்பாட்டம்னு சொல்லலாம், கரகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்தளை சொம்பை தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, கரகாட்டம் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த கரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்தளை சொம்பை தான் வந்து தலையில் வச்சு அவங்க வந்து ஆடுவாங்க. சரிங்களா? ஓகே, அது வந்து மேக்ஸிமம் எல்லாருமே பார்த்துருப்போம், நமக்கு வந்து தெரியும். அந்த சொம்பில் என்ன சார் இருக்கும் அப்படின்னா மணலையோ இல்லை பச்சரிசி வச்சு நிரப்பியிருப்பாங்க. பூக்களால் வச்சு வந்து அதை வந்து நிரப்பியிருப்பாங்க. நடுவில் வந்து கிளியை வந்து வச்சுருப்பாங்க அப்படின்றாங்க. இது ஜென்ரல் தகவல் தான், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையில்லை. சரிங்க? தேவையான தகவல் நான் வந்து கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்வேன். ஜென்ரலான தகவல் இந்த ப்ளூ கலரில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஜென்ரலான தகவல் தான். சரிங்களா? ரெட்டு ஷேட் பண்ணியிருக்கிறது, ரெட்டில் அண்டர்லைன் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய தகவல்கள். சரிங்களா? ஓகே, இங்கே என்ன சார் இசைக்கருவி பார்த்தீங்க அப்படின்னா நையாண்டி மேளம். நையாண்டி மேளம் இசையும் நாகசுரம். அதான் நாகசுரம் தான் கரெக்டாக நம்ம நாதஸ்வரம் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அப்போ நாகசுரம், அந்த தவிழு, பம்பை, இதெல்லாம் வந்து இசைக்கருவி. இசைக்கருவி பார்த்தீங்கன்னா நையாண்டி மேளம், நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, தவில் அடிக்கிறாங்க, பம்பை, நையாண்டி மேளம். சரிங்களா? ஆணும் பெண்ணும் சேர்ந்து நிகழ்த்தும் கரகாட்டத்தில். அப்போ கரகாட்டம் அப்படின்னா ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் ஆடுவாங்க. ஒரு சில டைமில் வந்து ஆண் வந்து பெண் வேஷம் இட்டு ஆடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் டேரெக்டாக பெண்களே ஆடுறாங்க. இப்போ கரகாட்டத்தில் இத்தனை பேர் தான் ஆடணும் அப்படின்னா வரையறைலாம் வந்து கிடையாது. சரிங்களா? இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கலாம்.
கூற்று காரணங்கள்ல அந்த மாதிரிலாம் கேட்கலாம். சரிங்களா? அப்போ இப்போ கரகாட்டத்தில் என்ன பார்த்துருக்கோம்? கரகம் சொல்லலாம், கும்பாட்டம் அப்படின்னு சொல்லலாம், வேறு பெயர்கள். பித்தளை சொம்பை வச்சு ஆடுவாங்க. அந்த சொம்புக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம், அது தேவையில்லை. இசைக்கருவிகள் பார்க்கணும். ஏன்னா நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, தவிழ், பம்பை வாசிப்பாங்க, நையாண்டி மேளம். ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவாங்க. ஒரு சில டைமில் ஆண் வந்து பெண் வேஷம் விட்டு ஆடுவாங்க. இத்தனை பேர் தான் ஆடணும் அப்படின்லாம் வரையறெல்லாம் கிடையாது, அவங்க விருப்பம் தான். எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேர்கள் வந்து ஆடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இங்கே வருங்க. நெக்ஸ்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீரற வரியா கரகத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கரகத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா புறநானூறு. ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா கரகத்து அப்படின்னு வேறு எந்த வரிகளும் வரல, புறநானூறு பாடல் வரிகள் பார்த்துங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்கள், சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய, மாதவி தெரியும், கோவலன், கண்ணகி, மாதவி தெரியும். அந்த மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் ஒரு 11 வகையான ஆடல்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. யார்? மாதவி. அதில் குடக்கூத்து அப்படின்ற ஒரு ஆடலும் வந்து ஒன்று. 11 வகையான டான்ஸ் தெரிஞ்சிருக்காங்கப்பா மாதவிக்கு. அதில் குடக்கூத்து அப்படின்ற ஒரு ஆடலும் வந்து ஒரு டான்ஸ் டைப்பு ஒன்று இருக்குது அப்படின்னா, அந்த எதுக்கு சார் இங்கே சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குடக்கூத்து இந்த கரகாட்டம் வந்து எதன் அடிப்படையாக கொண்டு வந்தது அப்படின்னா, இந்த குடக்கூத்து அப்படின்ற ஆடல் கலையை அடிப்படையாக தான் வந்து கரகாட்டம் அப்படின்ற ஒரு கலை உருவாச்சு அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, இது எந்தெந்த ஏரியாவில் ஆடுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மேக்ஸிமம் வந்து இந்த ஏரியாவில் ஆடுறாங்க. அப்போ எங்கள் ஏரியாவில் ஆடலையா சார் அப்படின்னா ஆடுறாங்க. மேக்ஸிமம் எங்கெங்கெல்லாம் ஆடுறாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. ஏன்னா இது ஸ்பெசிஃபிக்காக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, பட் வந்து ஜென்ரலாக ஒரு முறை பார்த்துங்க. மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த ஏரியாங்கள்லாம் அதிகமாக வந்து இந்த கலைகள் வந்து நிகழ்த்துவாங்க. சரிங்களா? மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி. தீயில வந்து நிறைய இருக்குது பாருங்கள். திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், மதுரை, இப்படி ஞாபகம் வச்சுங்க. அப்போ எளிமையாக இருக்கும். சரிங்களா? திண்டுக்கல், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், மதுரை இந்த ஏரியாலாம் வந்து நிறைய ஆடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுங்க. சரிங்களா? அப்போ இங்கே என்ன பார்க்கணும், இந்த பாடல் வரிகள் பார்த்துக்கணும். சிலப்பதிகாரத்தில் மாதவி வந்து எத்தனை வகையான கலைகள் வந்து ஆடல் வந்து நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னா 11 வகை. அதில் குடக்கூத்து ஒன்று. அந்த குடக்கூத்து தான் கரகாட்டத்துக்கே வந்து அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த குடக்கூத்து அடிப்படையாக வச்சு தான் கரகாட்டம் அப்படின்ற கலையை வந்து வந்திருக்கு. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து மயிலாட்டம் வாங்க. மயிலாட்டம் அப்படின்னா நமக்கு தெரியும், மயில் வடிவுள்ள கூட்டுக்குள் ஒருவர் வந்து தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்தை கேட்ப ஆடும் ஆட்டம் தான் மயிலாட்டம். அப்போ அந்த உருவம் வந்து பார்த்திங்கன்னா மயில் வடிவத்தில் இருக்கும். அதில் நம்மளுடைய உருவம் வந்து அதுக்குள்ளார வந்து மறைச்சிட்டு மயில் ஆடுற மாதிரி ஆடுவாங்க. இது தேவையில்லை. நையாண்டி மேளம் இசையமைக்கிறது வந்து இசைக்கருவியில் தேவைப்படும் நையாண்டி மேளம். சரிங்களா? ஓகே, காலில் சலங்கை கட்டி எல்லாம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கடுத்து இங்கே வாங்க, கரகாட்டத்தின் துணையாட்டமாகவும் மயிலாட்டம் வந்து ஆடப்படுகிறது. அப்போது கரகாட்டத்தினுடைய துணையாட்டம் எது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ கரகாட்டத்தினுடைய துணையாட்டம் வந்து மயிலாட்டம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து தேவையில்லை, இது வந்து தேவையில்லை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது மிதந்து ஆடுதல், சுற்றி ஆடுதல், இருபுறமும் சுற்றி ஆடுதல், தண்ணீர் குடித்து கொண்டே ஆடுதல், இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லைங்க. சரிங்களா? அதாவது நம்ம ஃபுல்லாக இது வந்து சார் படிக்கலை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ஃபுல்லாக படித்து காமிக்க முடியும். பட் வந்து அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை. நமக்கு வந்து மயிலாட்டம் குறிப்பொறைகள் அப்படின்லாம் யாரும் கேட்க போகிறதில்ல. அப்ஜெக்டிவ் நேச்சர் தான் வந்து கேட்பாங்க. அப்போ ப்ரீவியஸ் இயர்ஸில் கொஷின்ஸ்லாம் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, அப்ஜெக்டிவ் நேச்சர் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ இது படித்தாங்கன்னா டைம் வேஸ்ட், உங்கள் டைம் வேஸ்ட். சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம டீச் பண்ணுறதில்ல அதெல்லாம். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், காவடி ஆட்டம். காவடி ஆட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கா அப்படின்னா பாரந்தாங்கும் கோல் அப்படின்னு அர்த்தம். பார்த்துங்க, கா அப்படின்னா பாரந்தாங்கும் கோல் அப்படின்னு அர்த்தம். இது வந்து மச்சக்காவடி, சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி அப்படிலாம் வந்து நம்ம அழைக்கிறோம். இது கேட்க போகிறதில்ல, அது யூனிக்காக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. மச்சக்காவடி, சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி அப்படிலாம் அழைக்கிறாங்களா. காவடி ஆட்டம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்போ காவடினா எப்படி அரைவட்டமாக அப்படி இருக்கும் இல்லையா? அப்படி தானே அமைச்சிருப்பாங்க, அரைவட்டமாக அப்படி இருக்கும். அது சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மயில் இறகுலாம் வந்து வச்சு அமைச்சிருப்பாங்க. இங்கே கீழே ரெண்டு வந்து தொங்க விட்டுருப்பாங்க கட்டி, அதை தான் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது வந்து தேவையில்லை. சரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காவடி ஆட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலங்கை, மலேசியா உட்பட, அதாவது புலம்பெயர் தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்த அந்த நாடுகளில் வந்து ஆடுறாங்க. இங்கே எந்த கண்ட்ரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இலங்கை, மலேசியா. இது கேட்கலாம் இல்லையா? அப்போ இலங்கை, மலேசியா அப்படின்ற நாட்டில் எந்த ஆட்டம் ஆடுறாங்க? காவடி ஆட்டம் ஆடுறாங்க. சரிங்களா? எந்த ஆட்டம்? காவடி ஆட்டம். சரிங்களா? அடுத்து வாங்க, ஒயிலாட்டம். இந்த ஒயிலாட்டம்லாம் வந்து தெரியும். இது எப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் இந்த ஸ்டேஜஸில் ஏதோ அரசு சார்பாக ஏதாவது விழா கொண்டாடுறாங்க அப்படின்னா இந்த ஒயிலாட்டம் வந்து அதில் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே நிறத்திலான அந்த துணியை வந்து முண்டாசு போல் கட்டி ஸ்டேஜில் ஆடியிருப்பாங்க பாருங்கள். ஒயிலாட்டம் ஒரே நிற ட்ரெஸ்ஸில், ஒரே மாதிரி ஒரே கலரில் ட்ரெஸ் இருக்கும். அது முண்டாசு போல் நம்ம கட்டுவோம் இல்லையா வேட்டி, அந்த மாதிரி முண்டாசு போல் கட்டி காலில் சலங்கெல்லாம் வந்து கையில் வந்து ஒரு சிறு துணியோடு வச்சு அது வந்து இசைக்கு ஏற்ப வந்து ஆடக்கூடிய ஆட்டம் தான் வந்து ஒயிலாட்டம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழு ஆட்டமே ஒயிலாட்டம் அப்படின்னு சொன்னாங்க. இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாகும் ஆடும் குழு ஆட்டமே ஒயிலாட்டம். குழுவாக வந்து ஆடுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் வந்து ஆட மாட்டாங்க. சரிமா? இதில் தனிச்சான பாயிண்ட்டு பாருங்கள், யூனிக்கான பாயிண்ட்டு. கம்பீரத்துடன் ஆடுதல் வந்து தனி சிறப்பானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கம்பீரத்துடன் ஆடுதல் வந்து தனி சிறப்பானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஒயிலாட்டத்தை வந்து இரு வரிசையாக நின்றும் ஆடுவாங்களாம். இரு வரிசையாக ரெண்டு லைனாக நின்று ஆடுறாங்க. ஒருவருக்கொருவர் இடம் விட்டு விலகி நின்றும் ஆடுவாங்க. குழுவாக ஆடுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் ஆட மாட்டாங்க, நிறைய பேர் நபர்கள் வந்து ஆடுவாங்க. ரெண்டு வரிசையாக நின்று ஆடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விலகி நின்று அந்த ஆடும் ஆட்டம், இடம் விட்டு இப்படி அதான் ஆடிட்டே இருப்பாங்க, இப்படி இப்படி நகர்ந்து நகர்ந்து ஆடுவாங்க. சரிங்களா? அதுதான் ஜென்ரல் தான்.
பெரும்பாலும் நல்லா கவனிச்சிங்க, பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவதே வழக்கில் உள்ளது, பெண்களும் ஆடுறாங்க. ஆனால் இங்கே பெரும்பாலும்னு கொடுத்துட்டாங்க, அதுக்கு தான். அதுக்கு மேக்சிமம் வந்து ஆண்கள் ஆடுவதாக வழக்கில் இருக்குது. ஒரே குழுவில் முதிர்ந்தவர்களும், வயது முதிர்ந்தவர்களும் இளைஞர்களும் வந்து இணைந்து ஆடுவது உண்டு. அப்போ ஒரே குழுவில் வயதானவர்களும் ஆடுவாங்க, இளைஞர்களும் ஆடுவாங்க, பெரும்பாலும் ஆண்கள் தான் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கேட்க போகிறதில்லை, ஏன்னா பெண்களும் ஆடுறாங்க. இந்த ஆட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோலால், இங்கே என்ன இசைக்கருவிகள் பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். தோலால் கட்டப்பட்ட குடம், தவிலு, சிங்கி, டோலக்கு, தப்பு. இந்த டோலக்கு தெரியும் நமக்கு, டோலக்கு, தப்பு, தவிலு, தோலால் கட்டப்பட்ட குடம் அப்படின்னா தோல் கருவி, சிங்கி, சிங்கி இது மட்டும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ இதை வந்து பார்த்துக்கணும், சரியா? சிங்கி இந்த இசைக்கருவிலாம் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க எங்கே? ஒயிலாட்டத்தில், சரிங்களா? அதுக்கு அடுத்து வாங்க தேவராட்டம், சேர்வை ஆட்டம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவராட்டம் பார்க்க போகிறோம். தேவராட்டம் அப்படின்னா வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் தான் வந்து நம்ம தேவராட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஆண்கள் மட்டுமே ஆட மாட்டோம். அதில் ஒயிலாட்டத்தில் பார்த்தோம் பெரும்பாலும் ஆண்கள் ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனால் தேவராட்டத்தில் தேவர்கள் நமக்கு தெரியும், ஆண்கள் தானே. அப்போ ஆண்கள் மட்டுமே ஆட மாட்டோம். அப்போ வச்சு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இங்கே என்ன இசைக்கருவி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா உருமி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவ துந்துபி அப்படின்ற இசைக்கருவி வந்து பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? இதில் தேவ துந்துபி அப்படின்னு கேட்டால் நம்ம தேவராட்டம்னு அட்டன் பண்ணிவிடுவோம். ஆனால் அதை என்னன்னு சொல்கிறோம், இன்னொரு நேம் உருமி அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து பார்த்துங்க. அப்போ வேட்டி கட்டி சிறு துணியை வந்து கட்டி கால்களில் சலங்கெல்லாம் வந்து கட்டி ஆடுறாங்க அப்படின்றாங்க. ஜென்ரல் தான். அடுத்து இம்பார்ட்டன்ட் தகவல் இங்கே பாருங்கள். 8 முதல் 13 கலைஞர்கள் தான் வந்து கலந்து கொள்வாங்க. இப்போ நம்ம அது மயிலாட்டம் பார்த்தோம். மயிலாட்டத்தில் எப்படி ஆடுவாங்க? குழுவாக ஆடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்பர்லாம் கிடையாது, குழுவாக ஆடுவாங்க. ஆனால் இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டாங்க பாருங்கள், 8 முதல் 13 கலைஞர்கள் தான் வந்து கலந்து கொண்டு ஆடுவாங்க அப்படின்றாங்க. அப்போ 8 முதல் 13 கலைஞர்கள் கலந்து கொண்டு ஆடக்கூடிய ஆட்டம் இது தேவராட்டம், சரிங்களா? இது வந்து சடங்கு சார்பாக ஆடக்கூடிய ஆட்டம். ஏதாவது சடங்கு சம்பந்தமான நிகழ்ச்சிகள் இருக்குது அப்படின்னா அது ரிலேட்டடாக தான் இந்த ஆட்டம் வந்து நடக்கும், சரிங்களா? ஓகே. தேவராட்டம் போன்று ஆடப்பட்டு வருகின்ற கலை தான் வந்து சேர்வை ஆட்டம். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். தேவராட்டம் போல ஆடுகின்ற கலை சேர்வை ஆட்டம், அதை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த ஆடக்கூடிய அந்த கலைஞர்கள், இது சேர்வை ஆட்டத்தில் ஆடக்கூடிய அந்த கலைஞர்கள் வந்து சேவை பலகை, சேமக்களம், நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் 8th, சேமக்களம், ஜால்ரா, அந்த இசைக்கருவிகளை இசைத்து கொண்டே ஆடுறாங்களாம். அப்போது எந்த ஆட்டத்தில் இசைக்கருவிகளை இசைத்து கொண்டே ஆடுறாங்க அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? சேர்வை ஆட்டத்தில். அப்போ என்ன கருவி அவங்க பயன்படுத்துகிறாங்க? சேவை பலகை, சேமக்களம், ஜால்ரா அப்படின்ற இசைக்கருவிகள்லாம் இசைத்து கொண்டே ஆடுகின்றனர், சரிங்களா? இதனை வந்து இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்துகின்றனர். இதை வந்து இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்துறாங்க, சரிங்களா? சடங்கு சார்பாக நடத்தக்கூடிய கலை எது? தேவராட்டம்.
இசை சார்பாகவும், இசை சார்பு கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நடத்தக்கூடிய கலை எது? சேர்வை ஆட்டம். டிஃப்ரெண்ட் இருக்குங்க இல்லையா? அந்த யூனிக்கான பாயிண்ட்ஸ் தான் நமக்கு வந்து தேவை. சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். இது வந்து நிறைய பேர் நபர்களுக்கு வந்து தெரியும், எல்லாருமே வந்து நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? இதில் எப்படி சார் கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, போலச் செய்தல் அப்படின்ற பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலை எது அப்படின்னா பொய்க்கால் குதிரை. ஏன்னா பொய்க்கால் அந்த கால் பொய் குதிரையினுடைய கால் இருக்கிற மாதிரியே அது நம்மளுடைய கால் வந்து அங்கே என்ன பண்ணுவாங்க, காலில் வந்து அந்த கட்டை வந்து கட்டிட்டு ஆடுவாங்க இல்லையா? அப்போ போல செய்தல், குதிரையின் கால் போலே நம்மளுடைய காலை வந்து கட்டை கட்டிட்டு அங்கே ஆடுறோம். அப்போ போல செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்தி காட்டும் கலை எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம் அப்படின்னு அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் இவ்வாட்டம். இந்த அப்போது அரசன் அரசி வேடமிட்டு எந்த ஆட்டத்தில் ஆடுவாங்க? பொய்க்கால் குதிரை ஆட்டத்தில் ஆடுவாங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டத்துக்கு இன்னொரு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா வேறு பெயர்கள் புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்னு சொல்கிறோம். ஆல்ரெடி கும்பாட்டம்னு பார்த்துருப்போம். எதை பார்த்துருப்போம்? கரகாட்டத்தை தான் வந்து கும்பாட்டம்னு பார்த்துருப்போம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பொய்க்கால் குதிரை, புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது கொடுத்துருக்காங்க. மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக இது வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதப்போ இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம் யாருடைய காலகட்டத்தில் இங்கே வந்திருக்கு? தமிழ்நாட்டில் மராட்டியர்னுடைய காலகட்டத்தில் வந்திருக்கு. சரிங்களா? எந்த ஏரியாவில் வந்திருக்குன்னு கேட்கலாம் இல்லையா? தஞ்சாவூரில் வந்தது முதல் முதல்ல. சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பற்றி தேவையில்லை. அதை கிரீடம் அணிந்து அரசன் அரசி உடை அணிந்து இதெல்லாம் வந்து ஆடுவாங்க அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து இங்கே வாங்க. இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டத்திற்கு பாடல்கள் வந்து பயன்படுத்து, சாங்கே கிடையாது, ஒன்லி மியூசிக்கு டான்ஸ் அவ்வளோதான் பொய்க்கால் குதிரை ஆட்டத்தில். நையாண்டி மேளம், அந்த நாதஸ்வரம் வந்து இசை அமைக்கிறாங்க. இசைக்கருவி அப்போ என்ன பயன்படுத்துகிறாங்க? நையாண்டி மேளம், நாதஸ்வரம், சாங்கெல்லாம் பயன்படுத்துறதில்ல. ராஜஸ்தானில் கட்சி கொடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ராஜஸ்தானில் கட்சி கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் தான், ஆனால் ராஜஸ்தானில் அவங்க வேறு ஒரு பெயர்களை வச்சு அழைக்கிறாங்க. கட்சி கொடி அப்படின்னு சொல்கிறாங்க ராஜஸ்தானில். அதே கேரளாவில் போனீங்க அப்படின்னா குதிரை களி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து வாங்க தப்பாட்டம் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ தப்பாட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தப்பு என்ற தோற்கருவியை இசையமைத்து கொண்டு, அதாவது தப்பு தெரியும், இந்த தப்பு பார்த்துருப்பீங்களா, ரவுண்டாக தோல் கருவி, அதை இசையமைத்து கொண்டே ஆடுகின்ற இந்த ஆட்டம் தான் வந்து தப்பாட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஆண்கள் மட்டுமே ஆடி வந்த இந்த ஆட்டத்தை இப்போ வந்து பெண்களை வந்து ஆடுறாங்க அப்படின்றாங்க, ஆடுறாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்துருப்போம். ஆண்கள் பெண்கள் அப்படின்னா என்ன பார்த்தோம்? ஆண்கள் வந்து பெண்கள் வேடமிட்டு ஆடக்கூடிய ஆட்டம் வந்து கரகாட்டம். ஓகேவா? அது அப்போது. ஆனால் இப்போ பெண்களும் ஆடுறாங்க. பட் இங்கே குறிப்பு நம்ம கொடுத்துருக்காங்க. ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஆட்டம் எது? தேவர் ஆட்டம். பெரும்பாலும் ஆண்கள் ஆடக்கூடிய ஆட்டம் எது?
ஒயிலாட்டம். சரிங்களா? எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்துங்க. யூனிக்காக நம்ம பார்க்கணும், ஸ்பெசிஃபிக்காக படிக்கணும். அப்போ ஆண்கள் மட்டுமே ஆடி வந்த இந்த ஆட்டம் இப்போ பெண்களாலும் ஆடப்படுகிறது. தப்பாட்டம் அப்படின்னு சொல்லலாம், தப்பட்டை அப்படின்னு சொல்லலாம், தப்பு அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போ தப்பாட்டம், தப்பட்டை, தப்பு அப்படின்னா தப்பாட்டம் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இது ஏன் தப்பாட்டம் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, அந்த அது ரவுண்டாக இருக்கும், அந்த தோல் கருவி வந்து அடித்தோம் அப்படின்னா தப் தப் அப்படின்ற சவுண்டு வந்ததுனால அது தப்பு அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே இலக்கியம் சார்ந்த ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தக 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 தந்த இதை வந்து படிச்சுங்க. திமிலை, இந்த மாதிரி தக தக தகன்னு வந்து திமிலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது அருணகிரிநாதர் அவர்களுடைய வரிகள். எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா திருப்புகழ். அப்போ தப்பாட்ட இசை குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழில் பதிவு செஞ்சிருக்கார். தப்பாட்ட இசை குறித்து, எந்த இசை இது? தப்பாட்ட இசை குறித்து தக தக தகன்னு பார்த்துங்க. திமிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதை வந்து பார்த்துங்க. தப்பாட்டம் தொடர்பான இசை குறித்து யார் எந்த நூலில் பதிவு செஞ்சுருக்காங்க? திருப்புகழ் அப்படின்ற நூலில் அருணகிரிநாதர் வந்து பதிவு செய்திருக்காரு. சரிங்களா? இதை வந்து பறை அப்படின்னு வந்து இன்னொரு பேரில் வந்து அழைக்கிறாங்க. சரிங்களா? அப்போ பறைனா என்ன அப்படின்னா, இப்போது ஊரில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சொல்கிறதுக்கு வந்து அந்த பறையை அடிச்சுட்டு வருவாங்க. அப்போ ஆல்ரெடி நம்ம 8த்லேயும் பார்த்துருப்போம் இது ரிலேட்டடாக. அப்போ ஏதாவது ஒன்று சொல்வதற்கேற்ற இசைக்கப்படும் இசைக்க வல்ல தாளக்கருவி தான் வந்து பறை. ஏதோ ஒரு தகவல் வந்து கொடுக்கணும் அப்படின்னா அதை பறை அடித்து தான் வந்து தகவல் வந்து கொடுப்பாங்க அப்படின்றாங்க. சரிங்களா? தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்களில் ஒன்றாக பறை இடம்பெறுகிறது. அப்போ தொல்காப்பியம் சொல்லுகின்ற அந்த கருப்பொருள்களில் பறை இடம்பெறுகிறது. சரி, எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். தொல்காப்பியத்தில் பறை அப்படின்ற ஒரு தகவல் வந்து கருப்பொருளில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுங்க. இலக்கியங்களை நிறைய இலக்கியங்களில் பறை பற்றிய செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறிப்பாக எந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லலை. சரிங்களா? இப்போ இந்த தப்பாட்டம் வந்து எப்படி ஆடுவாங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குழுவாக தான் ஆடுவாங்க. அப்போ வட்டமாக ஆடுவது, இரண்டு வரிசையாக எதிர் எதிர் திசையில் நின்று ஆடுறது, நேர் வரிசையில் நின்று ஆடுறது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஜென்ரலான தகவல் தான். இந்த தப்பாட்டத்தில் கலைஞர்கள் வந்து குழுவாக பங்கேற்கின்றனர் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வாங்க புலியாட்டம் பாருங்கள். புலியாட்டம் வந்து நமக்கு தெரியும். அதாவது தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம். அது எப்படி ஆடுவாங்க அப்படின்றது தெரியும். மேக்ஸிமம் வந்து 2 பேர் தான் ஆடுவாங்க. அந்த எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, பிளாக் கலரில் வந்து அந்த லைன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா? ஓகே, அப்போ தமிழ் மக்களுடைய வீரத்தை சொல்லக்கூடிய கலையாக திகழ்வது எந்த ஆட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா புலியாட்டம். இதில் வந்து பாட்டு வசனம்லாம் வந்து கிடையாது. ஆல்ரெடி ஒன்று பார்த்துருப்போம். என்ன பார்த்துருப்போம்? பாடல்களில் வந்து கிடையாது அப்படின்னு பார்த்துருப்போம். எந்த ஆட்டம்? பொய்க்கால் குதிரை ஆட்டம். அதில் பாடல்லாம் கிடையாது, ஒன்று மியூசிக்கு டான்ஸ் மட்டும்தான் பொய்க்கால் குதிரை ஆட்டத்தில். பாடல்கள்லாம் வந்து கிடையாது. ஆனால் புலி ஆட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, பாட்டும் வசனம் இல்லாத ஆட்டம் இது.
இங்கே பாடல்களும் கிடையாது, வாசனமும் கிடையாது புலியாட்டத்தில். சரிங்களா? அது நான் சொல்லிட்டேன், கருப்பு மஞ்சளமான கோடு வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு மேளத்திற்கேற்ப, அப்போ இங்கே என்ன இசைக்கருவி பயன்படுத்துகிறாங்க? தப்பு அப்படின்ற இசைக்கருவி பயன்படுத்துகிறாங்க. ஒருவரோ இருவரோ வந்து ஆடுவாங்க. சரிங்களா? ஒன்று ஒருத்தர் ஆடுவாங்க, இல்லை இரண்டு நபர்கள் வந்து ஆடுவாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆட்டம் வந்து தெருக்கூத்து பார்க்க போகிறோம். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலையே வந்து தெருக்கூத்து. ஆமாம், நாட்டுப்புறங்களில் அதிகமாக வந்து தெருக்கூத்துன்ற கலையை வந்து நிகழ்த்திருக்காங்க. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். இது வந்து நிகழ்த்தப்பட்ட இடத்தை அடிப்படையாக கொண்டு, இது எப்படி தெருக்கூத்து அப்படின்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா, அது எந்த இடத்துல நிகழுதோ அதை அடிப்படையாக வச்சு தான் இங்கே தெருக்கூத்து அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. அப்போ தெருவில் வந்து ஆடிட்டு போவாங்க, அதனால தான் இது வந்து தெருக்கூத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா திறந்த வெளியை ஆடுகளமாக்கி, ஓப்பன் பிளேஸ், ஸ்டேஜ்லாம் கிடையாது, ஓப்பன் பிளேஸில் வந்து ஆடுவாங்க. அதாவது திறந்த வெளியை ஆடுகளமாக்கி ஆடை, அந்த ட்ரெஸ்ஸு, அந்த அணிகளெல்லாம் போட்டு வந்து ஆடுவாங்க, பார்த்துருப்பீங்க. களத்து மேடுகளில் நிகழ்த்தப்பட்ட தெருக்கூத்து தெரு சந்திப்புகளில் நிகழ்ந்திருக்கு. சரிங்களா? ஓகே. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாகவும் இது இருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திரௌபதி அம்மன் வழிபாடு, அப்போ திரௌபதி அம்மன் வழிபடும் போது அந்த தெருக்கூத்து கலைகள் வந்து நிகழுது அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த பாக்ஸ் கண்டென்ட் அடுத்து பார்க்கலாம். வேளாண்மை செய்வோரின் கலையாக இருக்கிறது எது அப்படின்னா தெருக்கூத்து. அப்போ வேளாண்மை செய்வோரின் கலையாக இருக்கிறது தெருக்கூத்து. அர்ஜுனன் தபசு அப்படின்ற ஒரு இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க. இது எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா மழை வேண்டி வந்து நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது அர்ஜுனன் தபசு. இந்த தெருக்கூத்து தான் அப்படியே வளர்ச்சி அடைந்து நாடகமாக. அப்போ தெருக்கூத்து தெருவில் ஆடிட்டு இருப்பாங்க, தெருக்களின் சந்திகளில் ஆடுறாங்க, ஓப்பன் பிளேஸில் ஆடுறாங்க, அது வந்து தெருக்கூத்து. சரிங்களா? அதே வந்து ஸ்டேஜ் போட்டு ஆடினாங்க, அதுதான் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி அடைந்து நாடகமாக வந்து வளர்ச்சி அடைந்து இப்போ வந்து சிறப்பாக நடைபெற்றிருக்கு. கதகளி போன்று செவ்வியல் கலையாக ஆக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்போ கதகளியை போன்று, கதகளி எங்கே கேரளாவில் ஆடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கதகளி போன்று செவ்வியல் கலையாக ஆக்கும் முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து தோற்பாவை கூத்து பார்க்கலாம். அதை தோற்பாவை கூத்துனா என்ன அப்படின்னா, இந்த தோலாலான பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலையாததால் தோற்பாவை அப்படின்ற பெயர் வந்து, தோலாலான பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலையாததால் தோற்பாவை அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தசவாதாரம் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அசின் வந்து ஒரு படம், இந்த முகுந்தா முகுந்தா அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் வரும். அதில் வந்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள், அந்த தோற்பாவை அப்படின்றது காமிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்க்ரீனுக்கு வந்து பேக் சைடில் இருந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த சீன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு நடனம் மாதிரியே இல்லை பாடல் மாதிரியே நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தோலாலான பாவையை கொண்டு நிகழ்த்தும் கலையாததால் தோற்பாவை என்னும் பெயர் பெற்றது. இது வந்து இதில் வந்து இசை, ஓவியம், நடனம், நாடகம். அப்போ நடனமாகவும் இருக்கும், நாடகமாகவும் இருக்கும். பலக்குறையில் அந்த கையை வந்து அசைச்சா, கையை வச்சு கூட அசைச்சிக்கிறாங்க. அசைக்கும் போது அது வந்து ஒரு மனித உருவம் மாதிரியே அந்த டான்ஸு, அந்த வாய்ஸ் வந்து அவங்களே வந்து கொடுத்துப்பாங்க. அப்போது அந்த நடனம், நாடகம் நடத்துகிற மாதிரி, நடனம் நடத்துகிற மாதிரி, இல்லை பல குரலில் பேசுகிற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து அங்கே நிகழ்த்துறாங்க அந்த தோற்பாவை கூத்தில் அப்படின்றாங்க. சரிங்களா? இது ஜென்ரல் தான். அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு இங்கே இருக்குது பாருங்கள். இதில் வாங்க, பாவை குறித்த செய்திகள் வந்து சங்க காலம் முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை தமிழ் இலக்கியங்கள் இருக்குது. அப்போ அந்த தோற்பாவை குறித்த செய்திகள் வந்து சங்க காலத்தில் இருந்திருக்கு. அப்போவே அந்த கலையை வந்து நிகழ்த்தியிருக்காங்க தோற்பாவை கூத்தை. அப்போ சங்க காலத்துலேருந்து 18ஆம் நூற்றாண்டு வரை எழுதப்பட்ட அந்த இலக்கியங்கள் தான் வந்து தோற்பாவை குறித்த செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? திருக்குறளில் மரப்பாவையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குறளில் மரப்பாவையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? திருவாசகத்திலையும் பட்டினத்தார் பாடலிலும் தோற்பாவை கூத்து பற்றி செய்திகள் வந்து நம்ம படிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போது தோற்பாவை குறித்த செய்திகளை வந்து எங்கே படிக்கலாம் அப்படின்னா திருவாசகத்திலையும் பட்டினத்தார் பாடலையும் படிக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊர் ஊராக சென்று நிகழ்த்துறாங்க. ஒரு கூட்டு குடும்ப கலையாக தோற்பாவை கூத்து விளங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கையுறை பாவை கூத்து பொம்மலாட்டம் என்பதும் மாற்றம் பெற்றுள்ளது. இப்போ வந்து நம்ம இதை பொம்மலாட்டம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? அப்போ கையுறை பாவை கூத்து அப்படின்னாலும் பொம்மலாட்டம் அப்படின்னாலும் தோற்பாவை கூத்து அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேவா? ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், இந்த எத்திசையும் புகழ் மணக்க அப்படின்றத பாருங்கள். மலேசியாவுடைய தலைநகர் வந்து தெரியும், கோலாலம்பூர். சரிங்களா? இங்கே வந்து உலக தமிழ் மாநாடு நடத்துனாங்க இல்லையா? அப்போ மலேசியாவுடைய தலைநகர் கோலாலம்பூரில் ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துல ராச சோழன் தெரு இது அப்படின்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கான். ராச சோழன் தெரு அப்படின்னு ஸ்ட்ரீட் இருக்குது. ஏன் அங்கே ராச சோழன் தெருன்னு வச்சுருக்காங்க அப்படின்னா, அப்போ ராஜராஜ சோழன் வந்து அந்த நாளில் வந்து பயணம் செஞ்சுருக்கலாம். அதனால் அதனுடைய நினைவாக அங்கே வந்து தெருவுக்கு வந்து பெயர் வச்சுருக்காங்க. சரிங்களா? இந்த செய்தி நமக்கு தந்தது யார்? ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். அந்த மலர் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டு மலர் மூலமாக தான் இந்த தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பாக்ஸ் கண்டென்ட் ஒன்று பார்க்கலாம் பாருங்கள். ஓகே, பாக்ஸ் கண்டென்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, தெருக்கூத்து இது இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் டெப்த்தாக பார்க்கணும். தெருக்கூத்து தமிழ் கலையின் அதாவது தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யார்? இவர் யார் அப்படின்னா ந. முத்துசாமி அப்படின்னு. இவர் வந்து சிறப்பு பெயர் வந்து கலைஞாயிறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஆல்ரெடி மொழி ஞாயிறு அப்படின்னு யாரை பார்த்தோம்? தேவநேய பாவாணரை பார்த்துருப்போம். இங்கே கலைஞாயிறு டிஃப்ரெண்ட் பார்த்துங்க.
இதெல்லாம் கேட்ட கொஷின்ஸுங்க. அப்போ கலைஞாயிறு அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? ந. முத்துசாமி அவர்களை சொல்கிறோம் கலைஞாயிறு. சரிங்களா? கூத்து பட்டறை ந. முத்துசாமி அவர்களை கலைஞாயிறு அப்படின்னு சொல்கிறோம். அவர் ரிலேட்டடான தகவல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் யார் அப்படின்னா முத்துசாமி. தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். ஓகேவா? நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் அப்படின்னு வாழ்ந்தவர். நாடக கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் அப்படின்னு வாழ்ந்தவர் யார் அப்படின்னா ந. முத்துசாமி. அந்த கலையை வந்து நிச்சயமாக அது நம்மளுடைய கலை, அதனால் அதை வந்து அழிய வந்து விடக்கூடாது. இன்றைக்கி சிறப்பாக நடந்துகிட்ருக்கு, அதனால் அதை அழிய வந்து விடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா அதை நம்பி பல குடும்பங்களும் வாழுது. மக்களுக்கு வந்து அதன் மூலமாக வந்து அவங்களுடைய கவலைகள் மறந்து வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அதை தான் இன்ட்ரோடக்ஷனில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் அது தேவையில்லை, நம்ம விட்டோம். சரிங்களா? ஓகே. தமிழ்நாட்டின் வழி வழி நாடக முறையான அந்த கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறையை எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். அப்போ அந்த கூத்துக்கலைன்னா எப்படி ஒப்பனை, அந்த அலங்காரம் எப்படி இந்த காட்சியிலேருந்து அடுத்த காட்சி, அந்த கதை சொல்கிற முறையை அதை எடுத்துகிட்டு புதுவிதமாக நாடகங்களை வந்து கொண்டு வந்தார். யார்? முத்துசாமி அவர்கள். அதே வேளையில் நாடகத்தில் பயன்படும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையில் மாற்றங்களை நிகழ்த்தியவர். சரிங்களா? அப்போ நாடகத்தில் பயன்படுத்தக்கூடிய நேரடி இசை முறையை அறிமுகம் செய்தவர் யார்? முத்துசாமி அவர்கள். சரிங்களா? இவருடைய நாடகங்கள் வந்து பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசியிருக்கு. இவருடைய நாடகங்கள் வந்து பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை வந்து பேசியிருக்கு. அப்போ இவருடைய நாடகத்தில் சமூக அரசியல் ரிலேட்டடான கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகின் பல்வேறு நகரங்களையும் இவருடைய நாடகங்கள் வந்து நடத்தியிருக்காங்க. அப்போ இந்தியாவில் நடத்தியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் உலகத்துலேயும் பல்வேறு நகரங்களில் இவருடைய நாடகங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்றாங்க. இவ்வளோ சிறப்பாக செயல்பட்டிருக்கார் இல்லையா? அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட்டு இவருக்கு தாமரை திருவிருது கொடுத்துருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டு தாமரை திருவிருது கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கலைமாமணி விருதை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தாமரை திருவிருது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க? கலைமாமணி விருதை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் இந்த பாடத்தில் ரிலேட்டடான தகவல்கள். ஓகே, இது நல்ல வீடியோ வந்து சிறப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதுக்கு அடுத்த பதிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து பார்க்கலாம், பாருங்களா. சரிங்களா? ஓகே, நன்றி.